வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இந்த ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் செய்து நாங்கள் ஜிஎஸ்டி குறைத்திருக்கிறோம். இதனால் பாருங்க, 2 லட்சம் கோடி ரூபாய் நமக்கு பொருளாதார பணம் பொருளும் மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் இருக்க போகிறாங்கன்னு மரியாதைக்குரிய நமது நிதியமைச்சர் nirmala seetharaman அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. வரி குறைச்சிருக்கிறாங்க, அப்போ மக்கள் மகிழ்ச்சி தானே அப்படிங்கிற ஒரு விஷயத்த எல்லாருக்கும் வரும். அதை தான் அவங்க பாஜகவினரும் சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, ஜிஎஸ்டி குறைச்சிட்டோம், ஜிஎஸ்டி சுமையை குறைத்துட்டோம் அப்படிங்கிறாங்க. இந்த சுமையை ஏற்றினது யார்? 2017லேருந்து இப்போ வரைக்கும் இவ்வளோ பெரிய வரி சுமையை ஏற்றி இதில் ஒரு மாநில அரசை வஞ்சிக்கின்ற தன்மை இருக்குது, நடுத்தர வர்க்கத்தை சுரண்டுகின்ற தன்மை இருக்குது, உழைக்கும் வர்க்கத்தை உறிஞ்சுகின்ற வர்க்கம் எல்லாமே இந்த வரியில தானே வந்தது. இதில் நீங்கள் கவனித்து பாருங்கள், 2017ஆம் ஆண்டில் 7.19 லட்சம் கோடி ரூபா ஜிஎஸ்டி வசூல். 2025ஆம் ஆண்டில் 22.08 லட்சம் கோடி ரூபாய். இப்போ ரீசெண்டாக 1.151 கோடி லட்சம். சரி, இப்போ இந்த ஜிஎஸ்டி வரி குறையிறது லாபங்கிறாங்க. இப்பையும் இது மானியங்களை சுரண்டுகிற அமைப்பில் தான் இருக்குது. என்னங்க இது வரியை ஜிஎஸ்டி வரி இருக்குனாலும் நீங்கள் சொல்கிறீங்க 8, 18, 28, 5 இவ்வளோ இருக்கே, இப்போ ரெண்டாக குறைச்சிட்டாங்களே, 2 ஸ்லாபா, இது நல்ல விஷயம் தானே, என்ன சொன்னாலும் விமர்சிக்கலாமா அப்படின்னு. இல்லை, நான் பொருளாதார அடிப்படையில் பேசுகிறேன், நான் அரசியலாக பேசலை, எக்கனாமிக்கலாக பேசுகிறேன். கவனிச்சு பாருங்கள், நம்ம எக்கானமி இதனால் என்ன ஆக போகுது நல்லா கவனிச்சு பாருங்க. இப்பையும் இவங்களுக்கான வரி அமைப்பு வரி விதிப்பை தான் குறைச்சிருக்காங்களே ஒழிய அதிகமான பணத்தை எடுத்துக்கொள்வது ஒன்றிய அரசு தான். மாநிலங்களுக்கு இதுல லாபமே இல்லை. எல்லா வரியையும் வசூலிக்கிறாங்களங்க, வசூலிப்பதில் பெரும்பான்மையான பங்கு எடுத்துக்கிறாங்க, திருப்பி நமக்கு வருவதில்லை. அந்த விமர்சனம் நமக்கு இருந்துகிட்டே இருக்கு. அதனால இதுல என்ன நமக்கு பலன் கிடைச்சிட போகுது? மாநில அரசா இதுல எந்த பலனும் இல்லை. பேட்டர்ன் வந்து மாநில அரசுங்களுடைய உழைப்பை உறிஞ்சி ஒன்றிய அரசு அதிக வரியை வைத்துக் கொள்கிறது. இந்த பேட்டர்னை அவங்க மாத்தல. இது சீர்திருத்தம்லாம் இல்லை, தேர்தலுக்காக கொஞ்சம் குறைச்சிருக்கிறாங்க. அது பீகார் தேர்தலுக்கு பிறகும் தொடருமாங்கிறது பொறுத்து தான் பார்க்கணும். அதனால இந்த ஜிஎஸ்டி குறைச்சிட்டாங்கன்னா ஒன்றும் கிடையாது, அவங்களுக்கு தான் வழக்கம் போல் அதிகமான ஃபண்டு போகுது, நமக்கு குறைவாக தான் வரப்போகுது. அதை கவனிங்க. இப்போ இந்த விஷயங்கள், இந்த மாநில சுயாட்சி தொடர்பான மாநில கூட்டாட்சியெல்லாம் மலரப்போகுதுன்னு nirmala seetharaman அவர்கள் சொல்லியிருக்காங்க. முதல் அந்த கூட்டாட்சி என்பது modi ஆட்சி வந்ததிலிருந்து இந்த கூட்டாட்சி தத்துவம், மாநில சுயாட்சி, மாநில உரிமைகள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. இது வெறுமனே மாநில அரசியல் மட்டும் இல்லை, பொருளாதாரத்தோட தொடர்புடையது. அது என்னென்ன பாடுபட்டிருக்குன்னு மட்டும் பாருங்க. மாநில ஆளுநரை மாநில முதல்வரின் ஆலோசனை பெற வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை வச்சு இதுவரையும் என்னென்ன கமிட்டி வந்திருக்குன்னா, Rajamannar committee, Venkatachaliah committee, Punchhi committee. இந்த கமிட்டிகளை எதையாவது நிறைவேற்றி மாநில சுயாட்சி, மத்திய மாநில அரசினுடைய நிர்வாகத்தை நீங்கள் ஒழுங்குபடுத்தியிருக்கீங்களா? கிடையாது. அது மட்டும் இல்லை, சமீபத்தில் கர்நாடகாவில் நடந்த சபாநாயகர் மாநாட்டில் நம்ம தமிழ்நாட்டினுடைய சபாநாயகர் appavu சில கோரிக்கைகளை வச்சிருக்காரு, சில செய்திகளை சொல்லியிருக்காரு, என்னென்ன ஸ்டேட் ரைட்ஸ் வேணும்னு. அதுக்கு உத்தரப்பிரதேசத்தில் இருக்க சபாநாயகர் பாஜகலாம் பதறிக்கிட்டு யார் இந்த appavu, என்னென்ன பேசுறீங்கன்னு பதறாங்க. appavu பேச்சை கேட்க கேட்க மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய சபாநாயகர்கள்லாம் எந்திரிச்சு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. இவர் சரி, மேற்கு வங்கத்தினுடைய சபாநாயகர் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா அவரும் நான் bjp ஸ்டேட்டில், அவங்களுக்கு அந்த வழி தெரியும்ல, ஒரு இந்தி பேசாத மாநிலத்துக்கு தானே அந்த வழி தெரியும். அதில் என்னென்ன செய்திகள் சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பாஜக என்ன செஞ்சிருக்கு, தயவு செய்து இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் மனப்பாடமாக நமக்கு தெரிய வேண்டிய செய்தி. இந்திய அரசியலமைப்பு சட்ட திருத்தம் மேற்கொள்வதில் நிர்வாக ரீதியான அறிவிப்புகள் அரசாணைகள் மூலமாக நிறைய விஷயங்களை மாநிலத்திலிருந்து இந்த கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்திருக்கு. உங்களுக்கு கான்ஸ்டியூஷன் படி தான், அதன் திருத்தத்தின் அடிப்படையில் தான் சில அதிகாரங்களை எடுக்க முடியும். அதுக்கு தான் நாடாளுமன்றம் இருக்குது, மக்களவை இருக்குது, மாநிலங்களவை இருக்குது. இதில் வந்து பேசி தீர்மானிக்கணும். இவங்க எதுவுமே நடத்தாம நிர்வாக ரீதியான அறிவிப்பு, ஒரு ஆஃபீஸர்ஸை வச்சு, ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸை வச்சு அட்மினிஸ்ட்ரேட்டிவாக இதை ஒரு அறிவிப்பு மாதிரி குடியான்ட்டு ஒரு விஷயத்தை கொண்டு வந்துடுது. இன்று முதல் இப்படி, இனிமேல் மாநில அரசினுடைய இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலான்னு. அடுத்து அரசாணை ஜிஓ மூலமாக எடுத்துக்கிறது. இதெல்லாம் என்ன மாதிரி இந்த மாதிரி நம்ம உரிமைகள் பறி போயிருக்குன்னா, நமது மாநிலத்தின் கனிம வளம், நமது மாநிலத்தின் மீன் வளம், நமது மாநில அரசுக்கு உட்பட்டு இருந்த கூட்டுறவு சங்கத்துக்கான அதிகாரங்கள், இது அனைத்தும் தமிழ்நாட்டிலிருந்து டெல்லிக்கு போயிருக்கு. ஒன்றிய அரசு நம்ம அதிகாரத்தை எடுத்திருக்கு. இதை நீங்க எப்படி பண்ணியிருக்கணும்? ஒரு நாடாளுமன்றத்தில் ஒரு கூட்டுக்குழு அமைச்சிருக்கணும், இல்லை மக்களவை மாநிலங்களவையில் விவாதம் பண்ணியிருக்கணும். விவாதம் பண்ணி எத்தனை பேர் ஏற்றுக்கொள்கிறாங்கன்னு பார்த்து அந்த மசோதாவை பாஸ் பண்ணாம ஜஸ்ட் ஒரு அறிவிப்பு மூலமா, அதுக்கு எதுக்கு நாடாளுமன்றம் இருக்கு, எதுக்கு சட்டமன்றம் இருக்கு, எல்லாத்தையும் கலைச்சிடலாமே. பிரதமர் ஏதாவது ஒரு வாய் வழியே உத்தரவோட எல்லாத்தையும் நடத்திட்டு போயிடலாமே. ஏன் இன்னையிலேருந்து வெஸ்ட் பெங்காலுடைய அந்த அதிகாரம் எங்களுக்கு வருகிறது அப்படின்ட்டு இங்க போயிடலாமே. இப்படித்தான் இவங்க பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம அதிகம் பேசப்படலை, நல்லா கவனிச்சு பாருங்க. சட்ட திருத்தம் கொண்டு வராமலே தமிழ்நாட்டினுடைய கனிம வளம், மீன் வளம், கூட்டுறவு சங்கங்களுக்கான அதிகாரங்களை நிர்வகிக்கிற பொறுப்பு எல்லாமே இனிமே நம்ம கையில இல்லை, எல்லாமே டெல்லிக்கு போயிருச்சு. இது அங்க சபாநாயகர் மாநாட்டில் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. appavu எடுத்து வச்சிருக்கிறார். அடுத்து வரி விதிக்கிறதுல மத்திய மாநில அரசுல மாநில அரசுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லாமாக்கி எல்லா வரி விதிக்கிற உரிமையும் மத்திய அரசு பெற்றிருக்கிறது. இது இந்த modi அரசுல. அடுத்து இதெல்லாம் பெற்றுக்கொண்டது தமிழ்நாட்டிலிருந்து பெற்றுக்கொண்டது, பிற மாநிலங்களிலிருந்து பெற்றுக்கொண்டது. தமிழ்நாடு தான் அதிகம் கொடுத்தது. இதுல ரொம்ப இழந்தது தமிழ்நாடு. சம்க்ரா சிக்ஷா அப்படின்னு ஒரு நிதி சொல்றாங்க இல்லைங்களா, அந்த நிதி இதுவரையும் நம்ம தமிழ்நாட்டில் படிக்கிற குழந்தைகளுக்கு வழங்கணும். அது 2152 கோடி. இந்த நான் பேசிக்கிட்டு இருக்கிற கணம், நீங்க கேட்கிற இந்த நேரம் வரையும் நமக்கு வழங்கலை. இதுதான் இவங்க மத்திய மாநில அரசை பேணுகிற லட்சணம். இவங்க தான் கூட்டாட்சியை சிறப்பாக நிறைவேற்றுகிறோம்னு நம்ம மத்திய அரசு சொல்லுது.
அடுத்து தனியார் பள்ளிகளில் 25% ஏழை குழந்தைகளை சேர்க்கணும்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. கடந்த காங்கிரஸ் கவர்மெண்ட்டே வந்தது. அதில் சென்ட்ரல் கவர்மெண்ட் 60% நிதியை கொடுக்கணும், ஸ்டேட்டு 40%. இந்த 4 வருஷமா தமிழர்களை, தமிழ்நாட்டை பழிவாங்கும் விதமாக அந்த 60% நிதியை தரல. இருந்தாலும் தமிழ்நாடு அந்த நிதியை கூட போட்டு அதை நடத்திக்கிட்டு இருக்கு. அடுத்து 2019-24 காலகட்டத்தில் 17வது மக்களவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு உடனடியாக இந்த 5 வருஷத்துல ஒரே நிமிஷம்தான் குடியரசுத் தலைவர்கிட்ட போனா ஒப்புதல் தான். ஆனா தமிழ்நாட்டில் RN Ravi நம்ம ஆளுநர், நீங்க என்ன அனுப்புனாலும் அதுக்கு நிதி தருவதே இல்லை. மக்களவை மாநிலங்களவைக்கு ஒரு நியாயம், தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு ஒரு நியாயமா? இதுதான் நீங்க கூட்டாட்சியை வலியுறுத்தியதா? அடுத்து இன்னும் இருக்கு பாருங்க, ஜெர்மனியில் 16 மாநிலங்கள் இருக்கு. அந்த 16 மாநிலம் ஜெர்மனியில நமக்கு இப்ப தமிழ்நாடு கேரளா மாதிரி அங்க 16 மாநிலங்கள் இருக்கு. அந்த மாநிலங்களுக்கு மாநில நிதி சுயாட்சின்னு தனியா வச்சிருக்கிறாங்க. நம்ம இப்படி எதுக்கு எடுத்தாலும் டெல்லி கிட்டத்தா, இயற்கை பேரிடர் நிறுத்தா, இந்த தூத்துக்குடியில வெள்ளம் வந்துருச்சுத்தா, ஜிஎஸ்டி பணத்தை திருப்பித்தா, பேரிடர் நிவாரண நிதியத்தா, கல்விக்கான நிதியத்தான், எல்லா மெட்ரோக்கான நிதின்னு எல்லாத்தையும் கேட்கிற மாதிரியான ஒரு நிலை இருக்குல்ல. இதுவே இல்லாம நம்ம நிதி சுயாட்சியில நம்மளே நம்ம பாத்துக்கிற தன்னிறைவோட மாநில இறையாண்மையோட இருக்கணும். இது ஜெர்மனி மாதிரி நாடு, ஐரோப்பிய நாடுகள் இருக்கு. அது மாதிரி நமக்கு கொண்டு வரணும். இது கோரிக்கையா வச்சிருக்கு. அப்புறம் ஜிஎஸ்டி பங்கு 75% உயர்த்தணும். மாநில நிதி சுயாட்சிங்கிறது நம்ம இலக்கு. ஆனா குறைந்தபட்சம் ஜிஎஸ்டி பங்கு மாநிலத்துக்கு 75%. ஏன்னா எல்லாமே மாநிலத்திலிருந்து தான் போகுது. உங்களுக்கு வரிங்கிற கான்செப்டேங்க, மாநிலங்கள் இல்லைன்னா டெல்லி கிடையாது, மத்திய அரசு கிடையாது. மத்திய அரசுன்னா என்னது? எல்லா மாநிலங்களும் சேர்ந்தது தான். அப்போ எல்லாமே மாநிலங்கள் தரும்போது திருப்பி தர்றது மட்டும் மாநிலங்களுக்கு குறைவாக தந்துக்கிட்டு எல்லாத்தையும் மத்திய அரசு அவங்களே வச்சுக்கிறதுக்கு பேர் என்ன இது? செஸ் வரின்னு ஒரு வரி போடுறாங்க. அந்த வரிக்கான அர்த்தம் என்ன தெரியுமா? தேசத்தின் நலன் கருதி, தேசத்தின் வளர்ச்சிக்காக. அந்த வரிக்கு வந்து நீங்க வந்து லிமிட்டேஷனே கிடையாது. ஏன்னா எப்போ நீங்க எத்தனை ஆண்டுகள் கழிச்சு கேட்டாலும் தேசத்துக்கான வளர்ச்சின்னு சொல்லி ஒரு வரி. அந்த வரி எதுல இருந்து எடுக்குதுன்னா மாநிலத்துக்கு வர வேண்டிய நிதியிலிருந்து தான் அந்த வரி எடுக்கிறாங்க, செஸ் வரி. இதெல்லாம் புதுசு புதுசா கண்டுபிடிச்சு இவங்க போடுற வரி. மத்திய அரசு மாநில அரசு வரி, அது போக செஸ் வரி. அந்த அந்த வரியில என்ன கணக்குன்னா நீங்க தேசத்துக்காக கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு. சரி, எத்தனை வருஷம் வரையும், எத்தனை வருஷம் அதெல்லாம் கணக்கு கிடையாது. இந்த பணம் வந்து ஏதாவது கணக்கு காப்பாங்களா செஸ் வரியின் மூலம் என்னென்ன செஞ்சோன்னா அது கிடையாது. ஆனால் இவர்கள் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அந்த பணம் நம்ம மாநில பணத்திலிருந்து தான் போகுது. அப்ப எவ்வளவு ஒரு மோசமான ஒரு சூழல்ல வந்து நம்ம இருக்கு பாருங்க. நம்ம கூட்டாட்சி தத்துவம், சுயாட்சி. அறிஞர் அண்ணாவினுடைய பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அவருடைய அடிப்படையான மாநில சுயாட்சி அப்படிங்கிற விஷயத்த குழி தோண்டி புதைக்கிற வேலையில் இந்த பாஜக ஒன்றிய அரசு செயல்பட்டு இருக்கு. இதுல nirmala seetharaman போன்றவர்கள்லாம் வந்து கூட்டாட்சி தத்துவத்தை காப்பாற்றி கொண்டு இருக்கிறோங்கிறாங்க. எங்க காப்பாற்றுறீங்க? ஆளுநரை எங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டை கேட்டு நீங்க நியமிக்க ரெடியா? நியமிக்க மாட்டீங்க. ஜிஎஸ்டியை 75% உயர்த்த ரெடியா? நியமிப்பீங்களா? அதுக்கு பதில் இருக்கா? ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நிதி சுயாட்சி தர தயாரா இருக்கீங்களா?
அதிகமாக மறைமுக வரி யார்கிட்டருந்து வாங்குறீங்க? இந்தி பேசாத மாநிலம் தமிழ்நாடு மாதிரி வளர்ச்சி அடைந்த மாநிலத்தில் எங்களுக்கு எந்த அளவுக்கு திருப்பி தரீங்க? எங்களுக்கு தான் குறைவாக தரீங்க. தமிழ்நாட்டில் தான் நுகர்வோர் அதிகம். இங்கே பணம் புழங்குற இடம், எல்லாருமே மிடில் கிளாஸாக இருக்கிறான் தமிழ்நாட்டில். மிடில் கிளாஸுங்கிறது கிட்டத்தட்ட பணக்கார மாதிரியான நுகரக்கூடிய தன்மைக்கு வந்துட்டான் அந்த விளம்பர உலகத்தில். அப்போ சோப்பு, சீப்பு, கண்ணாடி, சட்டை, செருப்பு, ஷூ, ஷாம்பு எதுவாக இருந்தாலும் அதில் மறைமுக வரி இருக்குது. இது போக டைரெக்டாக 60,000 70,000க்கு மேலே சம்பாதிக்கணும்னு டேக்ஸு, நேர்முக வரியும் அதிகமாக தரக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. மறைமுக வரி எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் இது வரையும் கணக்கே தரல. தமிழ்நாட்டிலிருந்து மறைமுக வரி எவ்வளோ வருதுன்னு நீங்கள் இது வரையும் கணக்கு தந்திருக்கீங்களா? அந்த வரியில் ஏதாவது பங்கு தந்திருக்கீங்களா? கிடையாது. இது போக ஜிஎஸ்டிங்கிற பேரில் எக்கச்சக்கமாக நீங்கள் அடிச்சுக்கிறீங்க. அதில் நிவாரணம் அது தரது, மீட்டி தரது, போராடி வாங்க வேண்டியது இருக்குது. இது போக நீங்கள் செய்ய வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டி கல்விக்காக தரணும், அந்த பணத்தை தர்றதில்லை. அப்போ எவ்வளவு மோசமான நிலையில் நம்ம கூட்டாட்சி தத்துவம் இருக்குது. இதை அந்த சபாநாயகர் மாநாட்டில் அப்பாவு பேசும்போது மேற்கு வங்க சபாநாயகர் எழுந்து நின்று பாராட்டியிருக்காரு. ஆனால் பாஜக சபாநாயகர் பதறி இருக்கிறார். இப்போ புரியுதுங்களா? அவரும் ஒரு மாநிலத்தின் சபாநாயகர் தானே, ஏன் அப்பாவு பேச்சு அவரால் ஏற்றுக்க முடியல? ஏன்னா பாஜக மைண்ட் செட்டே மாநிலங்களுக்கு எதிரானது, மாநிலங்கள் இருக்கக்கூடாது, மாநிலமே இருக்கக்கூடாதுன்னு சாவர்கர் தத்துவத்துல போறவங்கள்ட்ட போய் மாநிலத்துக்கு உரிமை கொடுன்னு கேட்டா டென்ஷன் ஆவாங்கல்ல. அதனாலதான் அப்பாவு பேச பேச பதறி இருக்காரு அந்த பாஜக சபாநாயகர். அப்ப இவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ளுங்க. அடிப்படையில் மாநிலங்களுக்கு எதிரானவங்க, இந்தி பேசாத மாநிலங்களுக்கு எதிரானவங்க, தமிழ், தெலுங்கு, மலையாளம் போன்ற மற்ற மொழிகளுக்கு எதிரானவங்க, உழைக்கும் மக்களுக்கு எதிரானவங்க. அரசியல், பொருளாதாரம், மொழி எந்த அடிப்படையில் பார்த்தாலும் இவர்களுக்கு எதிர்நிலையிலே இருக்கிறாங்க. அது கேள்வி சரியா அதை நரம்பு பிடிச்சி கேள்வி அப்பாவு மாதிரி யாருக்கள் யாராவது கேள்வி கேட்டால் டென்ஷன் ஆகிறாங்க, பதறாங்க. இன்னைக்கு ராகுல் காந்தியை பார்த்து சொல்றாங்களே தேச துரோகின்னு. அப்ப nirmala seetharaman வந்து நிதி சீர்திருத்தம் கொண்டு வந்து விட்டார், ஜிஎஸ்டி குறைத்து விட்டார்னா அதனால மாநிலங்களுக்கு எந்த பலனும் இல்லை, வழக்கம் போல அதிக தொகை அவங்களுக்கு தான் போக போகுது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதிகமாக வரி கொடுக்குற தமிழனுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. வழக்கம் போல ₹1 கொடுத்தா 25 பைசா தான் நமக்கு வரப்போகுது. அந்த விகிதாச்சார பெர்சன்டேஜ் அப்படியே மெயின்டைன் ஆக போகுது. இதுவும் பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறம் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஸோ அடிப்படையில் நாம் ஒன்றிய அரசை குறித்து கேட்பது மாநில சுயாட்சி, கூட்டாட்சி தத்துவம். இது எங்க பணம், எங்க வரி பணம், எங்க இதெல்லாம், எங்க கல்விக்கான தொகை, இது மாதிரியான செய்திகளை தான் நம்ம கேட்கணும். இப்படி ஒரு ஆளுநரை வச்சுக்கிட்டு எல்லா அதிகாரத்தையும் ஆளுநர்கிட்ட கொடுக்குறீங்க. அங்கே ஒரு குடியரசுத் தலைவரை வச்சுக்கிட்டு எல்லா அதிகாரத்தையும் நாடாளுமன்றமே எடுத்துக்குது, குடியரசுத் தலைவர் சல்யூட் அடிக்கிறாங்க. அப்போ இது எவ்வளோ பெரிய பாரபட்சம், இதை நீங்கள் உணரணும். அந்த சபாநாயகர் மாநாட்டில் அப்பாவு எழுப்பிய கேள்விகள் இன்று nirmala seetharaman கூறியிருப்பது ரெண்டுக்கும் உள்ள பாரதூரமான விஷயங்களை பாருங்க. nirmala seetharaman சொல்வது எந்த அளவுக்கு உண்மையிலிருந்து தூரமா இருக்கு, அப்பாவு அந்த சபாநாயகர் மாநாட்டில் எழுப்பிய அந்த தரவுகள், ஆதாரங்கள் எந்த அளவுக்கு உண்மையை வெளிச்சம் போட்டு காட்டுதுங்கிற வித்தியாசத்தை நீங்க உணரங்கிறதுக்காண்டி தான் இந்த விழிப்புணர்வு காணொலியை உங்களுக்கு நான் வெளியிட்டேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.